வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஒட்டுமொத்த திமுகவையும் கூண்டோடு விரட்டியடித்து தமிழகத்தில் திமுகவின் ஆட்சியை ஒட்டுமொத்தமாக ஊழல்வாதிகளை சிறையில் அடைத்து தமிழகத்தில் வெற்றியை நிலைநிறுத்துவார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு தேடி வரும் அதிர்ஷ்டமாக அமையும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. நிச்சயம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை விஜய் அவர்கள் கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையும் இருப்பதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் விஜய் அவர்களை பொறுத்தளவிற்கு 234 தொகுதிகளில் தனது கட்சியுடன் எந்த ஒரு கட்சியும் கூட்டணிக்கு வரவில்லை என்றாலும் கூட விஜய் அவர்கள் தனித்தே போட்டியிட்டு களம் காணுவார். தனி பெரும்பான்மை 156ஐ கைப்பற்றுவார், ஆட்சியை அமைப்பார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இனி வரக்கூடிய அரசியல் காலங்கள் அனைத்தும் திமுகவிற்கு எதிராகவே அமையும். அடுத்த 15 ஆண்டுகள் திமுக ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைமையும் தமிழகத்தில் ஏற்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏன் அப்படி விஜய் அவர்களை புறக்கணிக்க திமுக பல்வேறு சதித்திட்டங்களை தீட்டுகிறது என்றே தெரியவில்லை. அவர் என்ன செய்தார்? தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக 41 உயிர் இழப்புகள் கரூரில் நடைபெற்ற துயரம் என்பது ஒவ்வொரு நபர்களும் சிந்திக்க வேண்டும். திமுகவின் இவ்வளவு கேவலமான அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதை மக்கள் இனியும் புரிந்து தெரிந்து அரசியல் சூழ்ச்சிகள் அறிந்து ஓட்டுக்களை செலுத்த வேண்டும் என்பதுதான் விஜய் அவர்களது எண்ணம். 2026 சட்டசபை தேர்தலில் விஜய் அவர்கள் வெற்றியடைவதை யாராலும் தடுக்க முடியாது என்ற ஒரு நிலைமை தமிழக அரசியலில் உருவாக வேண்டும் என்பதுதான் நாம் இப்பொழுது வீடியோவாக பார்த்து வருகிறோம். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். உங்களது ஒவ்வொரு ஆதரவாளர்களும் தமிழகத்தில் மாற்றத்தை வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். கடந்த 4.5 ஆண்டுகளாக திமுக ஆட்சி அமைத்ததிலிருந்து மக்களுக்கு சொன்ன செய்த நலத்திட்ட உதவிகளை ஒப்பிட்டு பாருங்கள். மூன்றாவது ஆண்டு படிக்கக்கூடியவர்களுக்கு லேப்டாப்பை கடைசி ஆண்டில் கொடுக்கிறார். அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் என்று கூறி கடைசி நேரத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவிகளுக்கு என்று அந்தர்பல்ட்டி அடித்தார். புதிய பாலங்களை திறந்து வைத்தாரா? புதிய சாலைகளை போட்டாரா? குறிப்பாக அதிமுகவின் ஆட்சியில் கொண்டு வந்து செயல்படுத்தப்பட்டு இறுதி வேலைப்பாடுகள் நிறைவடையக்கூடிய ஒரு சூழலில் மூன்றாவது ஆண்டு நான்காவது ஆண்டு திறப்பு விழாவில் நடத்தி ஒட்டுமொத்த ஊழல் பணத்தையும் சம்பாதித்து 50,000 கோடிக்கு மேலாகவே சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறது கோபாலபுரம். ஆனால் அமைச்சர்களது சொத்துக்களும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இதை கூண்டோடு தமிழகத்திலிருந்து அகற்றுவதற்குத்தான் விஜய் அவர்கள் அரசியல் யுக்தியை அடுத்தடுத்து ஏற்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். விஜய் அவர்களது அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதையும் மறக்காமல் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.